தமிழர்கள் அதிகாரத்திற்கு வர முடியாத காரணிகள் என்னென்ன என்று ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே வெளிப்படையாக சொல்கிறார். இந்த போரை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பாண்டிய மரபினரான பள்ளர்களான தேவேந்திரகுல வேளாளர்கள். ஒளிவு மறைவில்லாத பேச்சு. எந்த வரலாற்று அறிஞர்களோடும் நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். 15வது நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் என்ன நடந்தது என்று யாரும் சொல்ல மறுக்கிறார்கள். காரணம், இந்த போரை நடத்தியவர்கள் பாண்டிய மரபினரான தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று இன்றைக்கு சீமான் வெளிப்படையாக பேசுகிறார். அரசியல் கட்சிகள், ஆட்சியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் எல்லோரும் கூட்டு சேர்ந்து இந்த இனத்தின் மீது தென் தமிழ்நாட்டிலே போரை தொடுத்தனர். தென் மாவட்ட கலவரங்கள் என்று மிகச் சுருக்கி ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு இன்றைக்கு ஆய்வாளர்கள் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணிலே சமத்துவத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்திற்காக தன்னுடைய விடுதலை மட்டுமல்ல, தன்னை சூழ்ந்து இருக்கிற பிற சமூகங்களும் விடுதலை பெற வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தோடு போரை நடத்தியவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பசுபதி பாண்டியன் அவர்களுடைய படையாக சொல்லப்படுகிற மாவீரன் பொட்டல்காடு பாம் கர்ணன் அவர்கள் வெடிகுண்டு தொழிற்சாலை வைத்து இந்த சமூகத்திற்கு போராடியதாக காவல்துறை ஆவணங்கள் தெளிவாக உணர்த்துகின்றன.
மள்ளர் பேராயத்தோட ஒருங்கிணைப்பாளர், வரலாற்று ஆசிரியர், எழுத்தாளர் மாற அண்ணன் தமிழ்மாறன் அவர்களை கருத்து ரத்தின சுருக்கமாக பேச அழைக்கிறோம்.
வரலாற்று சிறப்புமிக்க அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ் தேசிய போராளி மாவீரர் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய வாழ்வையும் வரலாறையும் மையப்படுத்தி எழுச்சியோடு நடைபெறுகிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்திருக்கிற மள்ளர் பேராயத்தின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய தமிழர் தேசிய கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் மு.க. வையவன் அவர்கள் பல்வேறு செய்திகளை இங்கே பகிர்ந்து கொண்டார். எனக்கு பின்னால் பேச அன்பு தம்பி கரிகால பாண்டியன் அவர்கள் பல்வேறு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வார். ஏறத்தாழ 33 ஆண்டுகள் இந்த களத்திலே நின்று மாவீரர் பசுபதி பாண்டியன் தொடங்கி எதிரிகளாலும் இன்றளவும் போற்றப்படுகிற நிகரற்ற மாவீரர், இந்த இனத்தினுடைய இராணுவமாக, தனிமனித இராணுவமாக செயல்பட்ட மாவீரர் பாம் கர்ணன் தொடங்கி பல்வேறு போராளிகளோடு பயணித்து கிடைத்த அனுபவத்தின் வாயிலாக அநீதிகளை எதிர்த்தும் அடக்குமுறைக்கு அஞ்சாமலும் அதிகாரத்திற்கு அடிபணியாமலும் ஆதிக்க சக்திகளை எதிர்த்து இரத்த சேற்றில் விழுந்து புரண்டு எழுந்த போராளிகளுடைய வாழ்வையும் வரலாறையும் இந்த சமூகம் கற்றுக்கொள்ளவில்லை. அப்படி கற்றுக்கொண்டிருந்தால் இன்றைக்கு அதிகாரம் நம் கைகளிலே இருந்திருக்க வேண்டும். நிலங்களை அபகரித்து நம்முடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து அரசியலிலே நம்மை புறக்கணித்து அதிகாரத்தை நெருங்க விடாமல் செய்து ஏறத்தாழ இங்கு 700 ஆண்டு காலம் மதுரையை மதுரை சுல்தான்கள் கைப்பற்றிய பாண்டியர்களுடைய வீழ்ச்சியினுடைய தொடக்கம் முதல் 7 நூற்றாண்டு காலம் இந்த மண்ணிலே ஒரு மாபெரும் போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போரிலே பாண்டியர்கள் தொடங்கி வீரபாண்டியபுரம் என்கிற ஓட்டப்பிடாரம் பாஞ்சாலங்குறிச்சியிலே இறுதி போரை நடத்திய வெட்டும் பெருமாளுடைய வழித்தோன்றலான மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனார் தொடங்கி இன்றைக்கு சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட அன்பு தம்பி தீபக் பாண்டியன் வரை எண்ணற்ற களப்போராளிகள் இந்த சமூகத்தில் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களுடைய இரத்தம் நமக்கு இந்த அளவு சுயமரியாதையை, இந்த அளவு சுதந்திரத்தை தந்திருக்கிறது. ஒரு போர், கயத்தாறு போர், கயத்தாற்றோடு கயத்தாறில் நடந்ததுதான் கடைசி போர் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த மண்ணினுடைய மைந்தர்களுடைய வரலாற்றை எழுதி முடிவுக்கு கொண்டு வர நினைத்தார்கள். 1700களின் இறுதியில் நடந்த வீரபாண்டியபுரத்தில் நடந்த போரை மறைத்து விட்டார்கள். காரணம், இந்த போரை யார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்ல முடியல. ஒரு பெரிய தயக்கம் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் போன்றவர்கள் இந்த வரலாற்றை புரிந்து கொண்டு இந்த 7 நூற்றாண்டு கால வரலாற்றில் தமிழர்கள் அதிகாரத்திற்கு வர முடியாத காரணிகள் என்னென்ன என்று ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே வெளிப்படையாக சொல்கிறார், இந்த போரை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பாண்டிய மரபினரான பல்லர்களான தேவேந்திரகுல வேளாளர்கள். ஒளிவு மறைவில்லாத பேச்சு. எந்த வரலாற்று அறிஞர்களோடும் நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். 700 நூற்றாண்டு கால வரலாற்றில் 4 நூற்றாண்டு கால வரலாற்றை மறைத்து விட்டார்கள். எழுத முடியல. என்ன நடந்துச்சு 15வது நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் என்ன நடந்தது என்று யாரும் சொல்ல மறுக்கிறார்கள். காரணம், இந்த போரை நடத்தியவர்கள் பாண்டிய மரபினரான தேவேந்திர குல வேளாளர்கள் என்று இன்றைக்கு சீமான் வெளிப்படையாக பேசுகிறார். அப்படி வெளிப்படையாக பேசுவதனாலே சீமானை தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் தடை செய்வதற்கு ஒரு கூட்டம் அலைகிறது. அத்தகைய ஒரு போரை, ஒரு உக்கிரமான போரை இந்திய வரலாற்றில் ஒரு உள்நாட்டு போர் என்று குறிப்பிடத்தக்க அளவில் சாதி மத அரசியல் அதிகார மையங்களை ஆட்டம் காண செய்த தென் தமிழ்நாட்டு கலவரம் என்று தமிழக வரலாற்று ஆய்வாளர்கள் தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கிற ஒரு விடுதலை போர், 90களில் நடந்த விடுதலை போர், சாதி ஆதிக்க சண்டியர்கள் அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆக்கிரமித்துக் கொண்டு அரசியல் கட்சிகள், ஆட்சியாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் எல்லோரும் கூட்டு சேர்ந்து இந்த இனத்தின் மீது தென் தமிழ்நாட்டிலே போரை தொடுத்தனர். தென் மாவட்ட கலவரங்கள் என்று மிகச் சுருக்கி ஒரு சாதிய கண்ணோட்டத்தோடு இன்றைக்கு ஆய்வாளர்கள் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு போர். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் மற்றொன்று, ஒன்றை ஒரு பாதியை நாடு மறந்தால் மற்றொன்று துலங்காது என்று தெளிவாக சொன்ன பாரதிதாசனுடைய பார்வையில் வைத்தால் சாதி ஆதிக்க சண்டியர்களை அவர்களுடைய கொட்டத்தை அடக்கி இந்த மண்ணிலே சமத்துவத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்திற்காக தன்னுடைய விடுதலை மட்டுமல்ல, தன்னை சூழ்ந்து இருக்கிற பிற சமூகங்களும் விடுதலை பெற வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தோடு போரை நடத்தியவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த போரிலே மரபு வழி ஆயுதங்களோடு நின்ற தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு நவீன ஆயுதங்களை வழங்கி இந்த போரிலே உன்னை எதிர்த்து நிற்பவர்கள் சாதாரண நபர்கள் கிடையாது. அவர்களுக்கு எந்த ஒரு ஈவு இரக்கம் கருணை எதுவுமே கிடையாது. மிகவும் கொடூரமானவர்கள். 700 நூற்றாண்டு கால வரலாறு இதைத்தான் சொல்கிறது. எனவே நீ நவீன ஆயுதங்களை நோக்கி நகர வேண்டும் என்கிற நம்பிக்கை அளித்த ஒரு மாபெரும் கூட்டத்தின் தளபதி அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள். பசுபதி பாண்டியன் அவர்களுடைய படையாக சொல்லப்படுகிற மாவீரன் பொட்டல்காடு பாம் கர்ணன் அவர்கள் வெடிகுண்டு தொழிற்சாலை வைத்து இந்த சமூகத்திற்கு போராடியதாக காவல்துறை ஆவணங்கள் தெளிவாக உணர்த்துகின்றன. அந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய விடுதலை என்பது இன்றைக்கு சொல்லுகிற, இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகிற அல்லது இந்த நாட்டினுடைய தேசிய அரசியலை பேசுகிற, சமூக விடுதலை அரசியல் பேசுகிற எல்லோரும் சொல்கிற ஒரே விஷயம், சாதியை ஒழிக்க வேண்டும் அல்லது சாதி ஆதிக்கத்தை ஒழிக்க வேண்டும். நீங்கள் எதை ஒழிப்பதாக இருந்தாலும் நீங்கள் களத்திற்கு வந்தாக வேண்டும். சாதியை மையப்படுத்தி இந்த மண்ணிலே ஆதிக்க சக்திகளாக உருவெடுத்திருப்பவர்கள் சாதாரண மக்கள் கிடையாது. பசுபதி பாண்டியனுடைய போராட்ட வரலாறை விரிவாக பேசியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம். அவருடைய மரணத்தை முன்வைத்து சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன்.